HeyAmigos, summer ட்ரிப்புக்கு ஹோம் டவுன் வந்து ஆல்மோஸ்ட் 1 வீக் ஆச்சுங்க. எப்படி டைம் போச்சுன்னே தெரியல, அந்த அளவுக்கு ஸ்பீடாக டைம் ஓடிடுச்சு. ஸோ இன்றைக்கி லாஸ்ட் மினிட் பேக்கிங் பண்ணுறதுக்காக கொஞ்சம் திங்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணலான்ட்டு ஷாப்பிங் தாங்க கிளம்புனோம். ஆல்மோஸ்ட் இன்னும் 2 டேஸில் கிளம்புற ஐடியாவில் இருக்கோம். ஸோ குட் பை சொல்கிறதுக்கு இன்னும் 2 டேஸ் தான் ரிமைனிங் இருக்குது. ஸோ லாஸ்ட் மினிட் ஷாப்பிங்க்காக தான் இன்றைக்கி நாங்கள் கிளம்புனோம். கிளம்பும்போது வெதர் கொஞ்சம் அன்பிரடிக்டபுளாக தாங்க இருந்தது. கொஞ்சம் பார்ட்லி சன்னியாக இருந்தது, கொஞ்சம் மூடியாக இருந்தது, கொஞ்சம் ப்ரீஸியாக இருந்தது. அந்த மாதிரி ஒரு வெதரில் தான் கிளம்புனோம். அண்ட் ஆஸ் யூஷுவல் போன இடம்லாம் வந்து தென்னை மரம், பனை மரம், முருங்கை மரம், மாங்காய் மரம்ன்ட்டு இருக்கிற எல்லா மரமும் சேர்ந்து க்ரீனாகவே இருந்ததுங்க. அண்ட் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணுங்க. நாங்கள் ஒரு 2 டேஸ் முன்னாடி வந்து முருங்கைக்காய் வேணுன்றதுக்காக கடையில் போய் முருங்கைக்காய் கேட்டோங்க. அங்கே அவன் கடைக்காரன் வந்து எங்களை பார்த்து ஆக்சுவலி சிரித்தான். ஏன்னு கேட்டானா, முருங்கைக்காய் வந்து எந்த ஷாப்லேயுமே கிடைக்காதாம். Because இங்கே வந்து எல்லார் வீட்லேயும் முருங்கை மரம் இருக்கிறனால எந்த கடையிலையுமே வந்து முருங்கைக்காய் வந்து விற்க மாட்டாங்களாம். ஃபன்னியாக இருக்குல்ல. அது மட்டும் இல்லைங்க, கறி லீவ்ஸு கூட சேல்ஸுக்கு இல்லைங்க. அங்கெல்லாம் வந்து முருங்கைக்காய் அப்புறம் கறி லீவ்ஸ் எல்லாம் வந்து ஷாப் தாங்க பண்ணுவோம். சில மார்க்கெட்டில் வந்து கறி லீவ்ஸை ஃப்ரீயாக கொடுப்பாங்க. சில இடத்துல அது கூட கிடைக்காதுங்க. அதை கூட காசுக்கு தாங்க வாங்குவோம். இங்கே வந்து இவங்க அசால்ட்டாக சொல்கிறாங்க, எல்லார் வீட்லேயும் இது இருக்கிறதுனால நாங்கள் கடையில் விற்க மாட்டோன்ட்டு. ச்சே, என்னங்க இது, வில்லேஜ் வில்லேஜ் தாங்க, என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அண்ட் வந்து ரொம்ப கொஞ்சம் சன்னியாக இருந்ததுனால கொஞ்சம் கோக் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே ஷாப்பிங்க்கு போனோம். இன்றைக்கி வந்து எங்கே போனோன்னா ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போனோங்க. நாங்கள் வந்து Chennaiக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக கொஞ்சம் கருவாடெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். நான் வந்து பெரிய கருவாடு லவ்வர்லாம் இல்லை, பட் வீட்டுக்கு தேவைன்றதுக்காக கருவாடு வாங்கினாங்க. அண்ட் என்னோடய ட்ரெஸ் பேட்டர்னில் உள்ள பெயிண்டிங் எனக்கு பிடிச்சதுனால அதை கொஞ்சம் கேப்சர் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் மீன்வேல் போகிற இடம்லாம் ஃபுல்லாக க்ரீன்ஸாக தான் இருந்தது. ஆஸ் யூஷுவல் பெரிய விளாக்லாம் ஒன்றும் இல்லைங்க, இது யூஸ்வல் எடுக்கிற அதே மாதிரி தான். எங்கே பார்த்தாலும் பசுமையான சீன்ஸுங்க. அண்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சன்னியாக இருக்குன்னு கோக் வாங்கி குடித்தேன். இப்போ பார்த்தாலும் அப்படியே கிளைமேட் ரோல் ரிவர்ஸ் ஆக்கி மழை வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிச்சுங்க. ப்ரெடிக்டே பண்ண முடியலைங்க இந்த ஊர் கிளைமேட் அந்த அளவுக்கு இருந்தது. பட் சென்னை அளவுக்கு சன்னின்றது சத்தியமாக இல்லைங்க, அந்த அளவுக்கு நிம்மதியான விஷயந்தான். பட் இந்த அட்மாஸ்ஃபியரை விட்டு இன்னும் 2 நாளில் போக போகிறேன்ற போது கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கொஞ்சம் சேட் ஃபீலிங்காக தான் இருக்குது. அண்ட் கொஞ்சம் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வந்து இன்றைக்கி எங்கே போகலான்ட்டு யோசிச்சோன்னா டேடியோட ஊருக்கு போகலான்ட்டு இருந்தோம். மோரோவர் டேடி ஊர், மம்மி ஊர் எல்லாமே வந்து ரொம்ப பக்கத்து பக்கத்தில் தாங்க. ஒரு 3-4 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். எல்லாம் பக்கத்து பக்கத்து ஊர் தான். ஸோ மம்மி ஊர் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டதுனால இன்றைக்கி வந்து டேடி ஊரை பார்க்கலான்ட்டு டேடி ஊர் ஸ்பாட்டுக்கு தான் நாங்கள் போகிறதுக்கு கிளம்பி போயிட்டுருந்தோம்.
அண்ட் ஒரு விஷயம் நான் சொல்லியே ஆகணுங்க. நேச்சரை பொறுத்த அளவுக்கு வில்லேஜ் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்கிறோம்ல. ஆனால் இங்கே உள்ள மக்கள்லாம் வந்து எப்படி வந்து சிட்டியில் வந்து பூட்டின வீட்டை விட்டு வெளியே வரமாட்டோமோ, அதே மாதிரி இந்த கல்ச்சர் வந்து இங்கே வில்லேஜ் சைட்லேயும் வந்திருக்குதுங்க. அதுதான் எனக்கு புரியவே மாட்டேங்குது. மார்னிங் டு நைட்டு வரைக்கும் நீங்கள் வந்து டோர் பெல்லை ப்ரெஸ் பண்ணால் தான் வந்து மக்களை வெளியே நீங்கள் பார்க்க முடியுமே தவிர, சும்மா அந்த டிவி சீன்ஸ்லலாம் காமிக்கிற மாதிரி, மூவிஸில் காமிக்கிற மாதிரி வில்லேஜ்னாவே மக்கள்லாம் கூடி கிராமத்தில் அப்படியே எல்லாம் வாசல் வீதியில் தான் உட்காந்து பேசுவாங்க, வீட்டுக்கே போக மாட்டாங்க அப்படின்ற கல்ச்சர்லாம் போய் இங்கேயும் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குதுங்க. அண்ட் இன்றைக்கி வந்து ஒரு ட்ரை கிளைமேட் வெதர் மாதிரி இருக்கிறதுனால நான் ஒரு ஸ்னாப் எடுத்தேன். லைக் மூடி, ப்ரீஸி அண்டு சன்னி வெதராக இருக்கறனால அது ஒரு ஸ்னாப் எடுத்தேன். அண்ட் then வேறு என்னங்க சொல்ல, nature love and but 2 டேஸில் பிரியும் போது கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்குது. பட் எனிவேஸ், அண்டு என் அப்பா ஊருக்கு போகிற ஸ்பாட் வந்து ஆல்மோஸ்ட் நெருங்கிடுச்சு. அண்ட் இதுதான் வந்து என் அப்பாவோட சர்ச், எங்கள் அப்பாவோட பூர்வீக சர்ச், அதாவது என்னோடய பூர்வீக சர்ச்சும் இது தான். அண்டு இந்த சர்ச் வந்து ஆல்மோஸ்ட் கட்டி ஒரு 80 இயர்ஸ் ஆகுதுங்க. இங்கே உள்ள சர்ச்லாம் பழைய காலத்து சர்ச்சாக தான் இருக்குமா, எதுவுமே ஒரு 2 இயர்ஸ் 15 இயர்ஸ் அந்த மாதிரி புது சர்ச்சாக இருக்காதுன்னா சத்தியமாக இருக்காதுங்க. ஏன்னா இதெல்லாமே வந்து பழமையான சர்ச்சஸ் தான். அண்ட் இது வந்து ரொம்ப குட்டி சர்ச் தாங்க. அந்த அளவுக்கு பெருசாக சொல்கிற மாதிரி பெரிய சர்ச்சஸ்லாம் இல்லை, பெரிய ஹிஸ்டாரிக் உள்ள சர்ச்சஸும் இல்லை. நார்மல் ஒரு சின்ன சர்ச், 80 இயர்ஸ் ஆன ஓல்ட் சர்ச், அவ்வளோதாங்க. பட் இதோட ஃபினிஷும் வந்து 8 இயர்ஸ்க்கு முன்னாடி என்னென்ன ஆர்கிடெக்ட்ஸ் இருக்குமோ அந்த ஆர்கிடெக்ட்ஸ் ஃபாலோ பண்ணி தான் அவங்க கட்டியிருக்காங்க. மற்றபடி இது சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய ஹிஸ்ட்ரி இல்லை. அண்டு நீங்கள் பார்க்குறீங்கள ஒரு சர்ச்சு, லாஸ்ட்டில் ஒரு பிங்க் கலரில் ஒரு பீக் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலன்னா நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த சர்ச் வந்து என் அப்பா வந்து இன்ஜினியரிங் படித்து முடிச்சுட்டு என் அப்பா ஃபஸ்ட் டைம் வந்து எடுத்து கட்டின ப்ராஜெக்ட் தாங்க இந்த சர்ச்சு. நல்லா இருக்குல்ல? எனக்கு கேட்க வந்து அப்படியே கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. கொஞ்சம் அப்படியே காலரை தூக்கிட்டு என் அப்பா கட்டின சர்ச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு ஃபீல் இருக்குது. ஸோ இந்த சர்ச்சையும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நான் வந்து அந்த சர்ச்சை விட்டு லொக்கேஷன் தூரமாக இருக்கனால என்னால் ஜூம் பண்ணி இவ்வளோ தான் கவர் பண்ண முடிஞ்சுது. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் அந்த சர்ச் பக்கத்தில் போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அண்டு நைட்டு வீட்டுக்கு வந்தப்பறம் டென்சோ வந்து செம்ம அட்ராசிட்டி பண்ணான். Because இன்றைக்கி காலையிலேருந்து அவனை நான் எங்கேயும் கூப்பிட்டு போகல. அவன் வந்து வீட்டில் மம்மி கூட இருந்தான். நானும் டேடியும் தான் வந்து எல்லா இடத்துக்கும் சுற்றினோம். ஸோ என்னை விட்டு பிரிஞ்சதுனாலையும் என்னமோ தெரியல, பார்த்ததுக்கப்புறம் செம்ம தொல்லை பண்ணான். அவன் கூட கொஞ்சம் சேட்டையெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி டே இப்படியே போச்சுங்க, அவ்வளோதாங்க. எனிவேஸ் மொக்கையான விலாக் தான். பட் எனக்கு வந்து யூடியூப்பில் வீடியோ போடணுமே என்னால் போடுறேன். கண்டிப்பாக என் சேனலை வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க for notification. See you in the next video. Bye.